அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பார்த்துட்டு வரோம். அதோட கூடுதல் தகவல்கள் ஒன்றையும் பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதில் கூடுதல் தகவல்களில் பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞரின் சொல்லாக்கங்கள். பரிதிமாற் கலைஞர் நம்ம சிலபஸ் நியூ சிலபஸில் இல்லை, இருந்தாலும் அவருடைய சொல்லாக்கங்கள் தமிழாக்கங்கள் கொஞ்சம் முக்கியங்கிறதுனால எடுத்து கொடுத்துருக்கோம். ஆஸ்தட்டிக் அப்படின்னா இயற்கை வனப்பு, பயாலஜி உயிர்நூல், கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி, கிரீன் ரூம்ஸ் பாசறை, இன்ஸ்டிங்க்ட் இயற்கை அறிவு, ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு, ஸ்நாக்ஸ் சிற்றுணா, இதெல்லாம் வந்து அவருடைய சில சொல்லாக்கங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சொல் பொருளில் உரிய சொல்லை தேர்ந்தெழுதுக. மெய்தான் இதில் அரும்பி விதிர் விதிர்த்தும் விரையார் கலர்க்கு, இதில் விரையார் விரையார் கலர்க்குங்கிறது வரும். கைதான் நெகிழ விடேன், இதில் நெகிழ என்பது என்ன பொருளில் வந்துள்ளது? இதில் பார்த்தீங்கன்னா தளர இந்தலா வரும், தளர என்னும் பொருளில் வந்துள்ளது. அடுத்த ஒரு இதில் பாருங்க, விரை அப்படின்னா என்ன? இதில் ஒரு கேள்வியில் பார்த்தீங்கன்னா விரை அப்படின்னா விதைன்னு ஒரு பார்ப்போம். அதனால் விரை என்பது மனத்தை குறிக்கும். கழல் அணிகலன், ததும்பி பெருகி, மெய் என்பது உடலை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று சொல் பொருளை பொறுத்துகளில் இது ஒரு முக்கியமாக இருந்ததுனால எடுத்து போட்டிருக்கோம். குருசு அப்படின்னா எதை குறிக்கும்? குருசு சிலுவை, தொழும்பர் அப்படின்னா அடியார், ஆகடியம் அப்படின்னா ஏளனத்தை குறிக்கும், செற்றம் சினம். இதெல்லாம் ஆகடியம், தொழும்பர் இதெல்லாம் வந்து முக்கியங்கிறதுனால குருசுன்னா சிலுவை, தொழும்பர், அடியார், ஆகடியம், ஏளனம், செற்றம் என்பது சினத்தை குறிப்பதாகும். இப்போ அந்த முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். காலங்காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவனவற்றுள் தேர்ந்தெடு. காலங்காட்டும் இடைநிலை பெயரெச்ச விகுதி இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை, இது நம்ம பார்த்துருப்போம். காலம் கறந்த பெயரெச்சம் தான் வினைத்தொகை. காலம் டென்த்தில் பார்த்தீங்கன்னா காலம் கறந்த பெயரெச்சம்தான் வினைத்தொகை என்று அழைக்கப்படுகிறது. பரப்பு மீன் இச்சொல்லின் வினையடி என்ன? வினையடினா என்ன ஆகும்? இது வேர்ச்சொல் மாதிரி அடிப்பகுதியாக இருக்கும், கட்டளையாக இருக்கும். அப்போ பரப்பு மீன் இச்சொல்லின் வினையடி பரப்பு என்பது சரியான விடை. கூற்று தே போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். இதில் காரணம் சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கிச் செல்வது என்னும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இதில் தேப்பா மீனாட்சி சுந்தரனார் சிலபஸில் இருக்கார். இருந்தாலும் அவர் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா இந்த திருவிக்கா இதில் ஒரு ஒன் ஆர் ஒரு வரி வினாக்கள் மற்றும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் தான் நம்ம பார்த்துக்கணும். இதில் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் யார்? நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள். பெயருக்கேற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள். செய்யுளை அவர் என்ன பண்ணாருன்னு பாருங்க. செய்யுள் இயற்றினான் என்பதுதான் சரியான வினைமரபு. Underground drainage, underground drainage என்பதன் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு என்ன? அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜ் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா புதை சாக்கடை என்பது சரியான ஒன்று. பொருந்தாத இணையை கண்டறிக. ஆப்ஷனில் பாருங்க. இதில் கோலம் அழகு, குளவி குழந்தை, கூரை புடவை. இதில் கூலம் அதுதான் தானியத்தை குறிக்கும். கூலம் என்பது தவறான இணையாகும். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரி என்பது எதை குறிக்கும்? அதே மாதிரி கரி என்பது எதை குறிக்கும்? இதில் வேலம் நாலு யானை, கரி நாலு யானை. கரி என்பது காய்கறியை குறிக்கும். இதில் பிடி என்பது பெண் யானை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா களிறு இது வந்து ஆண் யானையை குறிக்கும். பிடி என்பது பெண் யானையை குறிக்குங்கிறத ஞாபகம் வச்சுங்க. சரியான வினைமரபை எடுத்தெழுதுக. தண்ணீர் பருகினான், அருந்தினான், குடித்தான். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடித்தான் என்பதுதான் சரியான வினைமரபு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு.
ஆப்ஷனில் செயற்கைக்கோளின் பங்கு யாது என்பதுதான் சரியான விடை. வலுவு சொல்லற்ற தொடர் எது? தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோட்டம், தென்னங்காடு, தென்னங்கூட்டம். இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர் என்பதுதான் சரியான தொடராகும். தம்முயிர், இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? தம்முயிர், இதில் ஆப்ஷனில் தம் கூட்டல் உயிர் என்பது சரியான விடை. கூட்டுப்பெயரை, கூட்டுப்பெயரில் மா, நம்ம என்ன சொல்லுவோம்? மாங்குள்ளையா, மாமரமா, மாந்தோட்டமா. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா மா, இதோட கூட்டுப்பெயர் மாந்தோப்பு என்பது தான் சரியான விடை. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் என்ன வகை விடை? கடைத்தெரு எங்குள்ளதுன்னு கேட்டால் இந்த பக்கத்து உள்ளதுன்னு கைகாட்டி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுட்டு விடை, அதாவது சுட்டி காட்டுவதால் சுட்டு விடை ஆகும். கலைச்சொல்லின் பொருளறிந்து விடையை எழுதுக. கல்ச்சுரல் அகாடமி, கல்ச்சுரல் அகாடமி இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா பண்பாட்டு கழகம் என்பது சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நல்லவர் பெயர் பெற என்ன செய்யலாம் நாம் என்னும், நல்லவர் என்னும் பெயர் பெற என்ன செய்யலாம் நாம். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லவர் என்னும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம் என்பதுதான் ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடராகும். பின்வரும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. தேவை, ஐயம், சிறப்பு, தமிழ்நாடு, கண்ணன். இதில் உயிரெழுத்து வர்றதில் பார்த்திங்கன்னா ஐயம் வந்துடும். அப்புறம் காவரிசை, சாவரிசை, தாவரிசை, தா தா தி தி, அதுக்கு பின்னாடி தான் தேவை வரும். ஐயம், கண்ணன், சிறப்பு, தமிழ்நாடு, தேவை என்பது சரியான விடை. விளைவது, இதனுடைய வேர் சொல்லை எழுதுக. விளைவது, இதற்கு என்ன வரும்? கண்டிப்பாக விலை என்பதுதான் வேர் சொல்லாகும். இலக்கண வகைகள் பொருந்தா சொல்லை கண்டறிதல். இதில் என்ன வரும்? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு வரும். தொடை என்பது பொருந்தாத சொல்லாகும். ஓடு என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச தொடர் அப்படின்னு வந்தாவே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடும்? ஊ ஈ, வினையெச்ச தொடர். ஆப்ஷனில் ஓடி வந்தாள். ஓடிய அருணா பெயரெச்சம், அருணா ஓடினாள். இதில் ஓடி வந்தாள் என்பதுதான் வினையெச்ச தொடராகும். ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இதைத்தான் நான் சொன்னேன். விரை விரை விரைனா எதை குறிக்கும்? விரை என்பது எதை குறிக்கும்? விரை விதையை குறிக்கும். விரை என்பது மரத்தலை குறிக்கும். கூற்று காரணம் பாருங்க. பந்து உருண்டது இது தன்வினை. காரணம் எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். இதில் பார்த்த உடனே சொல்லிடலாம், கூற்று சரி காரணமும் சரி என்பது ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. கூற்று என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி. காரணம் உவப்பின் காரணமாக அக்ரிணை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. இதில் ஆப்ஷனில் கூற்றும் காரணமும் சரி என்பதுதான் சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. நேமினா என்ன? தூ உய் விருச்சி சுவல். விருச்சி இது நம்ம அடிக்கடி பார்த்தது, நற்சொல் அப்படிங்கிறது தான் குறிக்கும். ஆப்ஷனில் பாருங்கள், நேமி சக்கரம், தூ உய் தூவி, விருச்சி நற்சொல், சுவல் என்பது தோலை குறிக்கும். ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நம்ம என்ன சொல்லலாம்? தண்ணீர் குடி, தோசை குடியோ கடலை மிட்டாய் குடியோ சோறு குடியோ வரையாது. தண்ணீர் குடி என்பது சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசன் அவர்களும் சிலபஸில் இருக்கார். பாரதிதாசனின் இயற்பெயர், இதற்குரிய வினா ஆப்ஷனில் பாரதிதாசனின் இயற்பெயர் யாது என்பது சரியான விடை. எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். காடுருவாக்கி, இதனுடைய எதிர்ச்சொல் என்ன? காடுருவாக்கி. இதனுடைய எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா காடழித்து என்பதுதான் சரியான விடை. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு இருபொருள் தருக. தானம். தானம் என்பது எதை குறிக்கும்? கொடை மற்றும் ஈகையை குறிக்கும் இரு சொல்லாகும். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்தியாவின் டாக்டர் மனிதர் சலீம் பறவையலி. இதற்கு சரியான தொடர் எது? ஆப்ஷனில் இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி என்பது ஆப்ஷன் டி சரியான விடை. கடைசி ஒன்று, பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை தேர்க.
அப்போ எழுத்து வழக்கு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எழுத படிக்க தெரிந்து கொள்ளணும்னு விரும்புகிறேன், எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன், எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். இதுதான் வந்து பேச்சு வழக்கு அல்லாத தொடர், அதாவது எழுத்து வழக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன், இதுவும் வந்து பேச்சு வழக்கில் வரும். எழுத்து வழக்கில் எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா முப்பது கேள்விகள் மற்றும் கூடுதல் தகவல்கள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.